இன்றைக்கு காலை டெல்லி இந்தியன் எக்ஸ்பிரஸ் பேப்பரில் ஒரு ஆராய்ச்சி செய்திருக்கிறார்கள். என்ன ஆராய்ச்சி செய்திருக்கிறார்கள்னா, இருபத்தைந்து எதிர்கட்சி தலைவர்கள் மீது ஐடி, இடி, சிபிஐ இந்த மாதிரி வழக்குகள் எல்லாம் தொடரப்பட்டிருக்கு இந்த அரசாங்கத்தின் ஆட்சி காலத்தில். இருபத்தைந்து எதிர்கட்சி தலைவர்கள் பேரு அஜித் பவார், சரத் பவாருடைய மருமகன், பிரஃபுல் பட்டேல் முன்னாள் ஒன்றிய அமைச்சர், ஹேமந்த் பிஸ்வா சர்மா முன்னாள் ஆசாம் முதலமைச்சர் காங்கிரஸில், சஞ்சய் சேத் முன்னாள் எஸ்பி தலைவர், அசோக் சௌஹான் முன்னாள் காங்கிரஸ் முதலமைச்சர் மகாராஷ்டிராவில், சுஜானா சௌத்ரி முன்னாள் தெலுங்கு தேசம் தலைவர் ஆந்திராவில். இவர்கள் இருபத்தைந்து பேரில் இவங்களுடைய எதிர்காலம் என்ன ஆச்சு, இவங்களுடைய கதி என்ன ஆச்சுன்னு தெரியுமா? இருபத்தஞ்சு பேரும் அவங்க அவங்க கட்சியை விட்டுட்டு போய் பாஜகல இணைந்துட்டாங்க. இணைந்த பிறகு என்னாச்சு தெரியுமா? அவங்களுடைய பிரச்சனை எல்லாம் அப்படியே ஆவியாகி மாறி எங்கேயோ போய்விட்டது. ஒருத்தர் மேல கூட நடவடிக்கை எடுக்கல, ஒருத்தருடைய வரி பணம் கூட திருப்பி அரசாங்கத்துக்கு வரல, ஒரு ரூபா ஃபைன் போடல, ஒரு ரூபா டாக்ஸ் வாங்கல. இருபத்தஞ்சு பேரும் எத்தனை குற்றச்சாட்டில், எத்தனை நூறு கோடி குற்றச்சாட்டில் இருந்தாங்களோ, ஆயிரம் கோடி குற்றச்சாட்டில் மொத்தமாக இருந்தாங்களோ, அனைத்தும் அப்படியே ஆவியாகி போயிருச்சு. ஏன்னா பாஜகவுடைய வாஷிங் மெஷின், லாண்ட்ரி பண்ற மெஷின்ல போய் சேர்ந்துட்டாங்க, வெள்ளையோட வெள்ளையாயிட்டாங்க திடீர்னு. இது நான் சொல்ல, இது ஊடகத்துல தகவலோட இன்னைக்கு காலையில டெல்லியில வந்திருக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.